யார் எல்லாரும் குடும்பத்தோட வாங்க. ஏன் அப்படி தனியாக நிற்கியே? நீங்க யாரு? பிள்ளைக்கு என்ன வாழ்க்கை? குழந்தை இல்லை. நான் அதை கூப்பிடல, கல்யாணம் கேட்டு வந்தவங்களை கூப்பிடுறேன். அப்படியா? நான் கல்யாணத்தை மட்டும் கேட்க வந்தவங்களை கூப்பிடுங்க. வாங்க, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அஞ்சு நிமிடம் நில்லுங்க. கால் வந்துட்டு வாங்க. நீங்கள் இருங்க, இன்னொரு தரம் கால் வந்துட்டாங்க. அம்மா பராசக்தி வா, வரலாம், உட்காரு. உங்க கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். உங்க வீட்டுக்கு பக்கத்துல சுடமான சாமியை கண்டேன். அந்த ஏரியாவிலிருந்து ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள இருக்கான்னு நினைக்கிறேன். சரிதானா? அங்க இசக்கியம்மாளும் இருக்கா. ஆனா உன் வீட்டுக்குள்ள சக்தி சுரூபமாகிய ஈஸ்வரி அம்மா பராசக்தியாக வந்திருக்கா. ஒரு இறந்த முன்னோர்களுடைய ஆத்மாவும் உன் வீட்டுக்குள்ள இருக்கு. இப்போ ரெண்டே கால் ஆண்டுகள் உங்க வீட்டுல வந்து மங்களகரமான காரியமாகிய திருமணம் சம்பந்தமான விஷயங்களை நினைப்பதும் பேசுவதும் தான் இருக்குமே தவிர நடைமுறைக்கு இருக்காது. அதே மாதிரி நிலையான தொழிலை வகுத்து தெளிந்த புத்தியோட வைக்கணும்னு நினைத்தா முன்னுக்கு முன் முரண்பான மனநிலைகள் இருக்குமே தவிர தெளிந்த மனநிலையோடு உறுதிப்பட்டு இருக்கக்கூடிய நிலைமை இவருக்கு இருக்காது. இதுக்கு கிரகம் காரணமே தவிர பிள்ளை காரணம் கிடையாது. வேற எதுவும் செய்வினைகள் இருக்குமா அப்படின்னு சிந்தித்திருந்தால் அது வெறும் பொய். அப்படி எதுவும் நடக்கவில்லை. வீணான அந்த சிந்தனை நம்மளை பாவத்தில் கொண்டு போய் தள்ளிடக்கூடாது. அதனால இந்த கிரக நிலைகள் மாறக்கூடிய நல்ல டைம் வந்தாச்சு. மங்கள காரியம் நடக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தரேன். கால் வந்துட்டு வாங்க. என்ன இன்னும் போக முடியுமா? கேட்டோம் கேட்டோம் கேட்டோம். மலையாளம் சரி, வேற என்னப்பா வேணும்? அதான் நான் முதலே சொல்லிட்டு நிலையான வேலை இல்லாத வேதனை இருக்கு. செப்டம்பர்ல இருந்து வேலை கிடைக்கும், உயர்வாக இருப்பார். வாங்க வாங்க. மங்களம் உண்டாகும். வாமா போ. ஒரு பிள்ளைய வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டியதானம்மா? இந்தா பாஸ்போர்ட் எடுத்து வா, தாத்தா அனுப்பி வைக்கிறேன். இந்தா காசு பணமும் கிடைக்கும், காதலும் கிடைக்கும். ரைட்டா?
கருப்பசாமிக்கு அவன் அது எதிர்த்தா நினைக்கக்கூடாது, அவன் தான் நல்லா இருக்கணும். நீ ஓகே பண்ணிட்டா நான் பார்த்துக்கிடுறேன். அடுத்து மங்களகரமான திருமணத்தை நடத்தி தந்த நன்றியோடு வந்து கேட்டு வந்த மகள். காசே தான் கடவுளப்பா, கடவுளுக்கும் அது தெரிந்ததப்பா, கைக்கு கை மாறும் பணமே. உட்காருமா. கல்யாணம் எப்போ? பணமெல்லாம் தயார் பண்ணியாச்சா? ம், கண்ணை முடித்தா முந்தி எப்படி குபேரா ஐயா, என் வாக்குப்படி அந்த திருமணத்தை நிர்ணயித்தானால் அந்த திருமணத்தை பரிபூர்ணமாக்கி தருகிறேன். அதுக்கு வேண்டிய எல்லா பணமும் மங்களமா உனக்கு கிடைக்கும். இந்தா, தங்கமா இருக்கும். அடுத்த உத்தரவில் அதை பேசுவோம். கர்மசாமிக்கு அதே எனக்கு குழந்தை வரம் வேணும்னு கேட்டு வந்தவர்கள். குழந்தை பேரனா பேத்தியா? பேரன் தான் வேணுமோ? ஒரு பொம்பளை இப்படி கேட்கலாமா? ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் பெற்றுக் கொடுப்பவா யாரு? இதுக்கு நான் என்னையா பதில் சொல்ல? எப்ப ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் பெற்றுக் கொடுக்கறது யாரு? தாய் குலம் தானே. அதனால ஆம்பளை கேட்கலாம், ஆம்பளை வேணும். பொம்பளை அப்படி கேட்கலாமா? என்ன போல் பெண்மணிகள் இந்த உலகத்தில் தோன்ற வேண்டும். பெண்ணுக்கு நுண்ணறிவை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். மண்ணுக்குள்ளே சில மூடர் இந்த மாதர் அறிவை கெடுத்தார் அப்படின்னு சொல்லுதான். உண்மையா இல்லையா? யாரு சொன்னா? ஆம்பளை தங்க பையன். காலில் இருப்பாங்க பையன் பிள்ளையா. ஏ அப்பா, எவ்வளவு வயசுக்கு பிறகு மண்டைக்காடு பகவதியை போய் பார்த்தீங்களா? உட்கார முடியுமா? அப்புறம் நின்றுக்கிட வேண்டியதுதான். அதுக்கு என்ன? தாய் பகவதி வாராள் அவங்க பக்கத்துல. அதனால அவள்கிட்ட கேட்டேன், பொம்பளை பிள்ளை பிறக்கும் என்ன, அவளுக்கு பேர் அழகு பார்வதி அப்படின்னு பேர் வைக்கணும். என்ன வைக்கணும்? அழகு பார்வதின்னு வைக்கணும். அதே மாதிரி அந்த பிள்ளை பிறந்து ஏழு வயதுக்கு உட்பட அவன் கோடீஸ்வரனா இருப்பான். வீடும் கட்டுவான், நிலையான பணியாகவும் இருக்கும். சகல ஐஸ்வர்யம் பெற்று வாழ்க. அடுத்த நிகழ்வோம், அடுத்த நிகழ்வோம். நல்லா இருங்க. கர்மசாமிக்கு அதே நாகர்கோவில் எல்லை உடல்நிலைகளை பற்றி வருத்தப்படுகிறார்களே, யாருக்கு உடல்நிலை பற்றி? யாருக்குப்பா நாகர்கோவில் உங்களுக்கு என்ன வேணும்ப்பா? ஆஹா, கூப்பிடல சாமி, கூப்பிடலையா? உடல்நிலையை பற்றி கேட்டு வந்திருக்காங்க. யாரு உடல்நிலை சரியில்லாத யார் வீட்டில் இருக்கா? உங்க வீட்டில் யாருக்கும் உடல்நிலை சரியில்லையா? சரி, right. One two three four five six seven. இடம் சொந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாடா தம்பி,
யாருமே தெரியல, ஃபாரின்காரர்.
கால் வந்துட்டு வா.
என்னதே ஃபாரின்காரர் தான்.
மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே. இந்த இடம் என்ன செய்யணும்? இந்தா
அவங்க
பணமும் கிடைக்கும். அந்த இடத்த மூன்று மாதத்துல டாக்குமெண்ட்டை முடிச்சு என்னை வந்து பார்க்கலாம்.
முடிக்க முடியும்.
நல்லா இருக்கும். இந்தாடா வெற்றி அடைந்து என்னை பார்க்க புண்ணியமாக இருக்கும்.
நாற்பது.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கோயம்புத்தூர் இல்லை, கோயம்புத்தூர். கல்யாணம் பத்தி கேட்டு வந்தவங்க பாப்பா.
ஹலோ ஹலோ மேடம்,
கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல்.
ஹலோ மேடம்,
கல்யாணம் வாமா வாமா வாமா.
நான் லைவ் நடந்துட்டு இன்னைக்கு ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருக்கு.
இதே கேள்விக்கு மூணு பேர் இருக்காங்க. ஆ நில்லுக்கா. இது யாரு? வா வா நில்லுக்கா நில்லுக்கா. கால் வந்துட்டு வரலாம்.
இங்கே வந்து
வங்கி வளையல் வங்கி வளையல். உன் பிள்ளைக்கு திருமணத்தை வெற்றிகரமாக நடத்தி வைக்கிறேன்.
கால் பண்ணுங்க, ஆடியோ கால்.
உன்னுடைய தொழிலுக்கு பல தீவினைகள் நடந்திருக்கு. அதையெல்லாம் மாற்றி கடன்ல இருந்து உங்களை விடுதலை ஆக்கி தந்துடுவேன். கால் வந்துட்டு வாங்க. அதே மாதிரி தலைவன் தலைவி, கணவன் மனைவி, பிள்ளைகள் வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தவங்க. நாராயணா இந்தா இந்த கனியை விளையாட்டா நினைக்காம என்னைய நினைத்து வை, பணம் வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ ஹலோ,
இந்தா பூவும் பொட்டுமா என்னைக்கும் புன்னகையா இருக்கும், மந்திரமா இருக்கும், நல்லா இருக்கும்.
புரியல. ஐயாட்ட இப்போ விளிக்க முடியாது, இப்போ லைவ் போய்கிட்டு இருக்கு, இப்போ விளிக்க முடியாது.
தலைவன் தலைவி வாங்க. வணக்கம் வணக்கம். சுகமா இருக்கீங்களா?
நான் ஈவினிங் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கே விளிங்க.
இடம் டாக்குமெண்ட் சொந்தமா குழப்பம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. யார் அது? யாருமா? வாங்க முன்னால வாங்க, முன்னால வாங்க.
ஆமாம், அனுப்பி விட்டுறேன் ஒரு நம்பர், அந்த நம்பருக்கு அனுப்பி.
நீ நின்றா தம்பி. ஆ நான் நிற்கிறேன். அந்த இடம் டாக்குமெண்ட் கேஸ் முன்னால வா.
ஒரு செவன் ஓ கிளாக் இல்லை எயிட் ஓ கிளாக் கால் பண்ணுங்க.
கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். யோகங்கள் காலங்கள் தான் குறைவு. பேய் பிசாசெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
புரியல.
இதெல்லாம் தேவையில்லாதது. இப்போ உன் வீட்டில் மங்களத்தை நடத்திருந்தா போதும்ல, வேற என்னப்பா வேணும்?
என்னது?
நல்ல பொண்ணா கொண்டு வந்து சேர்த்துருந்தேன் போதுமா?
நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன், சென்ட் பண்ணி விட்றேன்.
தெக்க வேண்டாம், வடகிழக்கு பாரு, கிழக்கும் பாரு, கால் வந்துட்டு வா. சூரிய பிரகாசமா இருக்குண்டா.
Okay, thank you.
போயிட்டா.
ஆமாம்.
இருக்கு. வா பக்கத்துல. அப்பா இந்த கனியை பாரு, பச்சையும்
டா மணி எத்தனைடா ஆகுது, கிளம்புங்கடா.
அந்த பிள்ளைக்கு ஸ்கின் டிசீஸ் வேண்டாம் சொல்லு, போ. சோதனை இருக்குடா, வேண்டாம் போ.
ஆ சரி, கிளம்புறது டக்குன்னு கிளம்புங்க, நேரம் ஆகிட்டு.
கருமசாமிக்கு கருமசாமிக்கு வாடா வாலிபா. கல்யாணம் முடிக்கிறதோ நீ நினைச்ச பொண்ணு முடிக்கணுமா, நாங்க நினைச்ச பொண்ணு முடிக்கணுமா?
ஆ போதும் போதும் போதும்.
எவ்வளவு இவ்வளவு பக்குவத்துக்கு எப்பண்டா வந்த? இந்த காலில் விட்டு வா. இது யார் அம்மாவா? சரி தங்கம். வெள்ளி நிலா முற்றத்திலே விளக்கெரிய விளக்கெரிய உள்ளமெனும் தாமரையில் உனை எடுத்து கொண்டு வந்தேன். ஆபரேஷன் யாருப்பா ஆச்சா வீட்டுல? முன்னால என்ன உங்க அப்பாங்க நாகரிகமா பேச தெரிஞ்சிருக்கிய தங்கம். கால் வந்துட்டோம். வேலெடுக்கும் மரபிலே வீரம் தெரிந்த மண்ணிலே பால் குடிக்க வந்தவனே நடையை காட்டு. பிள்ளைக்கு கல்யாணம் தோணுமான நேரங்கள் அவ்வளவு தூரம் இருந்தா நான் விபூதி தர முடியுமா உனக்கு? முடியுமா? ஏன் அப்படி இருக்கணும்? கல்யாணம் தோணுமான நேரங்கள் வந்துருச்சு. சொந்தத்துல யாரையாவது முடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை தோத்து போயிருவீங்க, நடக்காது. அசல்ல பெண் வருது, ஆவணிக்குள்ள நடக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், வெற்றி அடைவார். அப்புறம் பக்கத்துல அதான் நான் சொன்னேம்மா, அதான் நான் சொன்னேன், கடல் கடந்து போகணுங்கிற ஒரு யோகம் இருக்குடா. பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கியா? கல்யாணத்தை முடிச்சுட்டு போறியா, அதுக்கு முன்னால போறியா? எனக்கு வேண்டாம்னு நினைக்கிறேன். மங்களகரமா முடிச்சுட்டு ஒரு முறை போயிட்டு வந்து அங்கிருந்து கிரீன் கார்டு வாங்கக்கூடிய அளவுக்கு ரெண்டு பேரும் அங்கேயே இருக்கும். சந்தோஷம், போயிட்டு வாங்க. என்ன இந்தா பணம் வேணும்லடா.
கொஞ்சம் கணக்கு.
இடம் டாக்குமெண்ட் தொடர்பாக மன உபாதை யாருக்கு? வாங்க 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 வாங்க. என்னென்ன அங்க கும்பிட விடமோ முடிவு எடுத்தோ?
வீட்டில் இருக்காங்கன்னு சாயங்காலம் உன்னை பார்க்க சொன்னாங்க, மூணு கிலோ இருக்குது வந்து சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு
ஏக்கா என்னக்கா என்ன உனக்கு என்னக்கா பிரச்சனை? பத்திரம் வேணும். பத்திரம் இருக்கு, பட்டா தான் இல்லையா? இன்னொன்னு வரணும்.
ஏன்னா என்னை போட்டு படா படுத்து மூன்றரை மணிக்கு கீழே பார்க்கணும்னு சொன்னாங்க.
இரு லைன்ல கால் வந்துட்டோம். இன்னொரு தடவை கால் வந்துட்டோம்.
அதுக்கு
ஐயா.
வேலா. என் பிள்ளை என் சொல்ல கேட்கணும்னு ஒருத்தன் புலம்புதான். யார் பாது? பையா நல்லா இருக்கியா? யாரு உன் பிள்ளை எங்க இருக்கு? என்னண்ணா யாரு உங்க சொல்ல கேட்கணும்? அங்கேயே நின்று சொல்லுங்க. உங்க சொல்ல யாரு கேட்கணும்? இவன் கேட்க மாட்டேங்கான். அவனே சொல்றான், நான் தான் எங்க அப்பா சொல்ல கேட்க மாட்டேங்கன்னு. இல்லை கெட்டிக்காரா இரு வாரேன். காலில் இருக்காங்க. என்னப்பா வேணும் டாக்குமெண்ட் எல்லாம்? ஆ அதெல்லாம் வேண்டாம். உனக்கு டாக்குமெண்ட் என்ன செஞ்சு தரணும்? காலில் விட்டுவா. ரெண்டு டாக்குமெண்ட் இருக்கு, என்னன்னு பார்ப்போம். ஓகே வரலாம். எப்பா ஒரு டாக்குமெண்ட் வழக்குல போய் முடியும்டா, ஒன்றும் சரியில்லை. ஆமா புரியுதா? இன்னொரு டாக்குமெண்ட்டை உனக்கு வெற்றியாக்கி தரேன். உனக்கு தொழிலும் நல்லா இருக்கும், முடக்கமெல்லாம் காப்பாத்துறேன். கூட இருக்கிறவங்கள்ட்ட அதிகம் பண வரவு செலவு வைக்க வேண்டாம். இந்தா, இந்தா, பேசிக்கோ.
எப்படி பேருங்க? செல்வர்ணே, ஏ செல்வர்ணே.
மைக்கில் பேசு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? யாருக்கு வரணும்? அப்படியா? கேட்டு பார்ப்போம்.